Sir வணக்கம். சமூக வலைதளம் முழுக்க உங்களுடைய முகநூல் பதிவு தான் தற்பொழுது ட்ரெண்டிங்காக பேசுபொருளாக போயிட்டு இருக்கு. அந்த பதிவுல வந்து இவர் அவரை சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவனே நான் தான் என்கின்ற அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதாவது வந்து Seeman Prabhakaran சந்திப்பு போய் அந்த புகைப்படத்தை வந்து நான் தான் எடிட் செய்து கொடுத்தேன் அப்படின்னு அந்த பதிவு வந்து பொருள்படுது. என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன நடந்துச்சு?
ஆமாங்க. நானு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுகள்ல தமிழன் தொலைக்காட்சியில கிராஃபிக் டிசைனரா வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க.
Okay sir.
வந்துட்டு அப்போல்லாம் லீனியர் வந்து பெரிய பெரிய மிஷின் வச்சுட்டு டேப்ல எடிட் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் நான் வந்து கம்ப்யூட்டர் அனிமேஷன், நம்ம கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் வந்து கம்ப்யூட்டரை பயன்படுத்தி ப அட்வான்ஸ்டாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு அங்கே செங்கோட்டையன் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் மூலமாக நான் தமிழ் தொலைக்காட்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுகளில் நான் வெளியில் வந்து மக்கள் தொலைக்காட்சியில் நான் நிகழ்ச்சி பண்ண தொடங்கின காலகட்டத்தில் எனக்கு ஒரு டிசைன் பண்ணணும், நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சில புகைப்படங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தார் ஒரு டிவிடியில்.
யார் Seeman?
இல்லை இல்லைங்க, செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் தமிழன் தொலைக்காட்சியில் வேலை செய்கிறவர், Seeman அண்ணனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்போ வந்து நான் அந்த பார்க்கும்போது உள்ள தலைவர் Prabhakaran இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அவர் கூட இயக்குனர் மகேந்திரன் உள்ளிட்ட சில புகைப்படங்கள் இருந்துச்சு. இவர் தனியாக இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் இருந்துச்சு. இதை வந்து அவருக்கு நான் சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த புகைப்படத்தை அவர் கூட இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்.
ஓகே.
வந்து நான் அதை வந்து அப்போ ஃபோட்டோஷாப் செவன் அந்த மாதிரி ரொம்ப பேசிக் வெர்ஷன் அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க அந்த காலகட்டத்தில். அதை வந்து நான் அவர்கிட்ட அவரோட புகைப்படத்தை வந்து இவர் இவர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு நான் வந்து இணைச்சு கொடுத்தேன்.
ஓ, நீங்க தான் முதன் முதலாக Prabhakaran ஓடு Seeman நிக்கிற மாதிரியான புகைப்படத்தை இணைச்சு கொடுத்ததா சொல்றீங்க.
இது அதன் பிறகு இது வந்து பெரிய ஒரு அரசியல் நிகழ்வா, இது இது இதுதான் வந்து அரசியலுக்கான காரணமாக மாறும்ல எனக்கு தெரியல. நம்ம ஒரு இறந்து போனவங்க அல்லது வந்து நம்ம பார்க்க முடியாதவங்களோட நம்ம ஃபோட்டோஸ் அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம தாத்தா பக்கத்தில் நிற்கிற மாதிரி, நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் நிற்கிற மாதிரிலாம் புகைப்படங்களை எடிட் பண்ணி வச்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்போது அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், அவர் ஃப்ரேம் பண்ணி மாட்டுற மாதிரி, அவர் பார்த்தா சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி தான் எங்கிட்ட கேட்டாங்க.
ஓகே.
பின்னால் இது இது மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு அப்போ தெரியாது.
அப்ப இந்த புகைப்படம் தான் அடிப்படையா சார்? Seeman ஓட அரசியலுக்கான அடிப்படையே இந்த புகைப்படம் தான் பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கப்ப இந்த புகைப்படமே போலி, இந்த புகைப்படமே வந்து மார்க் பண்ணப்படுது, எடிட் பண்ணப்படுது அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
அந்த அந்த செங்கோட்டையன் உங்களோட தொடர்புல இருக்கா சார் இன்னும்?
நான் அவர் வெங்காயம் படத்தோட வெளியீட்டு அப்போ கூட நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க நீங்கள் வந்து ஒரு புகைப்படமாக கொடுக்க போகிறோம் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்க, இது வந்து அது அவருக்கு அரசியலில் பெரிய அளவில் வந்து அதை வச்சு அவர் கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில். அவரு வந்து ரொம்ப கூலாக சொன்னார், நம்மளால ஒரு அரசியல் தலைவர் வளர்ந்துருக்கிறாரு, ஒரு உருவாக்கி இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டா தம்பி, நீ ஏன் வந்து அதை அப்படி நினைக்கிற அப்படின்ட்டு அவர் அதை ஒரு பாசிட்டிவாக பேசினார். நானும் வந்து சரி, ஒரு ஈழத்தில் வந்து நமக்கு தலைவர் Prabhakaran உக்கு பிறகு இந்த ஒரு தமிழ் தேசிய சிந்தனையோட நம்மளை ஒரு மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைவர் உருவாகியிருக்காரு, அது அவருக்கு பயன்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல அதை பெருசாக நம்ம ஏன்னா செங்கோட்டையனை ரொம்ப வேண்டு முக்கியமாக கேட்டுக்கிட்டது, இது நம்ம எடிட் பண்ணோம் அப்படிங்கிறது நீங்கள் இதுக்கு மேலே வெளியில் சொல்ல வேணாம் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டார் எங்கிட்ட.
சரி, அப்படி இருக்கப்போ திடீர்னு நீங்க இப்ப இப்ப இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இது அதுதான், ஏன் நம்ம இப்பவும் சொல்லலைன்னா வேற எப்பதான் சொல்றதுங்கிற மாதிரியான சூழல் தாங்க.
நாம எதுக்காக இந்த சமூக நீதி சார்ந்து அவர் பயணிக்கக்கூடிய ஒரு பயணம், அதுல வந்து இவர் ஒரு இதை ஒரு கருவியா பயன்படுத்துறாரு அப்படிங்கிற ஒரு திருப்தி நமக்கு, நம்ம அதை ஒரு எடிட் பண்ணி கொடுத்தோம். அவர் வந்து இன்னைக்கு இருக்கிற பிற்போக்கு சக்திகளுக்கு எதிராக அவர் குரல் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அதை பத்தி எதுவுமே பேசாம இருந்தோங்க. ஒரு கட்டத்துல என்னன்னா, அவர் ஈழத்துல எனக்கு தெரிஞ்சு தமிழர்களோட இரண்டு அரண் அப்படின்னு சொன்னா ஈழத்துல வந்து தலைவர் Prabhakaran, ஆஹ் இங்க தமிழகத்துல வந்து Periyar. சமூக நீதி சார்ந்து நீங்க அவங்கள தாண்டி இங்க வேற எதுவுமே இயங்க முடியாது. இன்னைக்கு பிற்போக்குவாதிகள் எத்தனையோ வகையில முயற்சி செஞ்சு பார்த்தும் உள்ள நுழைய முடியாத பெரிய ஆஹ் கட்டமைப்பா இருந்தவங்க இவங்க ரெண்டு பேர் தாங்க. இப்போ ஒரு கட்டத்துல அவர் என்ன ஆயிட்டாரு, கொஞ்சம் கொஞ்சமா பேசிக்கிட்டு வந்தவர் ஆஹ் அண்ணன் தலைவர் Prabhakaran உடைய இமேஜையும் டேமேஜ் பண்றாரு, தலைவர் பெ Periyar உடைய இமேஜையும் டேமேஜ் பண்றாருங்கும் போது சரி இதுக்கு மேலேயும் நம்ம அமைதி காக்க வேண்டிய சூழல் என்ன இருக்கு, இதனால பெரிய ஒரு சமூக நீதி கேடையே வந்து அவர் விளைவிக்க போறாரு அப்படிங்கும் பொழுது நம்ம இதுக்கு மேலேயும் அமைதியா இருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இப்ப நான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
பெரியாரை பற்றிய Seeman இன் விமர்சனங்கள் தான் இப்ப இந்த உண்மையை உங்களுக்கு சொல்றதுக்கான காரணமா அமைஞ்சிருக்கு.
நீண்ட காலமாவேங்க நீங்க அதுக்கு முன்னாடிலாம் தலைவர் Prabhakaran அப்படின்னாவே ஒரு நமக்குள்ள ஒரு நெருப்பு ஒரு தோன் தோன்றி நமக்கு ஒரு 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 நம்ம ஒரு கூஸ்பம்ப் மூமெண்ட்டாக தான் இருக்கும் அந்த பேரே. அவ்வளோ ஒரு அவர் அவர்கிட்ட இன்னைக்கு உலகம் முழுக்க இருந்த ஒரு பிம்பம் எப்படியா இருந்துச்சுன்னா, அவர் ஒரு கட்டுக்கடங்காத கோபம் கொண்டவர். அவர் வந்து ஒழுக்கத்திலையும் அவர் அவரை தாண்டி அந்த கட்டுப்பாடுலையும் அவரை தாண்டி எதையுமே செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப கட்டுப்பாடானவர். அந்த தீவிரமான கொள்கை பற்றாளர், ஈழத்தின் மீது தீராத தாகம் கொண்டவருங்கிறது தான் ஒரு ஒரு மக்களுக்கு இருந்த பிம்பமா இருந்துச்சுங்க. ஒரு கட்டத்துல இவர் என்னன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுகள்ல இவர் அங்க நான் போயிருந்தாவும், அதாவது உச்சகட்டத்துல போர் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல அங்க இருந்ததாகவும், மற்ற புலிகள் எல்லாம் அங்க போய் களத்துல செத்து கை கால் இழந்து உயிரை பணயம் வச்சு உயிரை இழந்து அங்க வந்து தேசத்துக்காக தனி ஈழத்துக்காக போராடிக்கிட்டு இருந்த சூழல்ல அப்படி போராடிக்கிட்டு இருந்ததா நம்ம நம்ம நினைச்சிட்டு இருந்த சூழல்ல இவர் தலைவர் Prabhakaran மட்டும் இவர் கூட உட்காந்து கறி வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததாகவும் கூத்தடிச்சுக்கிட்டு இருந்ததாகவும், அவர் பன்றிகளையோ மான்களையோ சுடவே கூடாதுன்னு ராணுவ கட்டுப்பாடு விதிச்சிருந்ததுல சென்னையிலிருந்து ஒரு சினிமாக்காரர் வந்த உடனே அந்த ராணுவ கட்டுப்பாட்டை தளர்த்தினாருங்கிற மாதிரியான பிம்பங்களை உடைக்கும் பொழுது Prabhakaran ங்கிற பே பேர் மேல இருந்த இமேஜே வந்து ஒட்டுமொத்தமா சின்னது. உலக அரங்கில் அது வந்து அதை வந்து அதை மட்டுப்படுத்துறதுக்காக தான் இவர் பயன்படுத்தினாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பல நேரங்கள்ல இவர் இப்படிலாம் பேசுறாரு, இதை அடிப்படையா வச்சுட்டு பேசுறாரு பேசுறாருங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். சரி, அது ஈழ அரசு ஈழ ஈழம் சார்ந்த அந்த அரசியல் வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்த கட்டத்தை இவர் தமிழர்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக அதை வந்து கையில் எடுக்கிறாரு இப்படின்னு கொஞ்சம் நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா, அடுத்தது இவர் தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய தமிழகத்துல சமூக நீதி சார்ந்த அரசியலை இவர் கேள்விக்குறியாக்க முயற்சி பண்றாரு. அப்ப Periyar ங்கிற ஒரு இமேஜை சேதப்படுத்துறதன் மூலமா இன்னைக்கு பிற்போக்குவாதிகள் அவருக்கு ஆதரவா யாரெல்லாம் குவிஞ்சு முன்னாடி வந்து அவருக்கு நிக்கிறாங்க அப்படிங்கும் போதே தெரியுது நமக்கு வந்து அடுத்து தமிழகத்தை ஒரு அஞ்சு ஆண்டுகள் ஒரு உத்தரப்பிரதேசமாவோ குஜராத்தாவோ இவங்க மாத்துறதுக்கான வேலைகள்ல இவரை காசு கொடுத்து வாங்கியிருக்காங்களோ, ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்கு இவர் அவங்களுக்காக பேசுறாங்க அப்படிங்கும்போது இதுக்கு மேலேயும் ஏன் நம்ம அமைதியா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை சொல்ல வேண்டியதா இருந்தது.
அப்ப இந்த Prabhakaran சந்திச்சதா சொன்னது ஆமைக்கறி, ஆமை ஓடு, துப்பாக்கி சுடும் பயிற்சி, இவர் விருந்து சாப்பிட பொட்டமன் வந்து கணக்கெடுத்தது, இது எல்லாமே பொய் தான்றீங்களா?
இல்லைங்க. நீங்க நீங்க இது வந்து நான் எடிட் செய்து கொடுத்த புகைப்படம் உண்மைங்கிறத நான் நூறு சதவீதம் உண்மையா நான் சொல்றேன்.
பொய்ன்றத.
இதோட அ, அ, நூறு சதவீதம் நான் உண்மையா அதை நான் எடிட் பண்ணி கொடுத்தேங்கிறத நான் சொல்றேன்.
ம், ம். ம். ஓகே. ம், ம்.
எடிட் பண்ண புகைப்படம்ங்கிறத. அதுக்கு பிறகு இவர் சொல்ற கதைகள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நீங்கெல்லாம் என்ன மாதிரியான யுகத்துல நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அப்படிதான் நானும் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஜென்ரலா என்னன்னா, Prabhakaran ங்கிறவர் வந்து ஒரு உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இங்க தன் பெண்டாட்டி பிள்ளைகளோட உட்காந்து ஒரு சினிமாக்காரர் வந்துட்டாருன்ட்டு வந்து கறி ஆமக்கறி கொண்டு வாங்க, பூனைக்கறி கொண்டு வாங்க அப்படின்லாம் வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு மிக மோசமான தலைவராக இருந்திருந்தா இந்த உலகத்திலே யாராலும் கட்டமைக்க முடியாத ஒரு நான்கு படைகளை கட்டமைச்சு இன்னைக்கு உலக அரங்கில வந்து ஒரு கவனத்துக்குரியவராக மாறி இருக்க மாட்டாருங்க. அப்படி ஒரு சிந்தனையை தாழ்த்திக்கிறவராகவோ கவனச்சிதறல் கொண்டவராகவோ இருந்திருந்தார். அவரை மாதிரி ஒழுக்கத்திலையும் அவரை மாதிரி போர் விஷயங்களையும் கட்டுப்பாடு உடையவர்கள் இதுவரைக்கும் நம்ம அடையாளம் காண முடியல. அந்த அளவுக்கு இது நம்ம சமகாலத்துல நாம வாழ்ந்த காலத்துல அப்படி ஒரு தலைவரை இனிமே நம்ம பார்க்க முடியுமாங்கிற அளவுக்கு ஒரு கட்டுப்பாடோட வாழ்ந்துட்டு போனவர். அவர் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவர் விட்ட கதைகளாக தான் இருக்குங்கிறது ஒரு சாமானிய ஒரு தனிப்பட்ட மனிதன் கூட, ஒரு சாதாரண ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட சொன்னா கூட அவன் இதெல்லாம் கதைன்னு சொல்லிடுவாங்க.
இல்ல, இப்ப ஈழ ஆதரவாளர்கள் பெரியாரிஸ்டுகள் கூட என்ன சொல்றாங்கன்னா, Seeman போனது உண்மைதான், ஒரு பத்து நிமிஷம் அதிகபட்சம் ச- சந்திச்சிருப்பாரு, ஒரு அதிகபட்சம் ஒரு போட்டோ எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா அது உண்மையான்னு தெரியல, அதிகபட்சம் ஒரு போட்டோ எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, நான் நீங்கள் அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுல உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கோ அதுதான் எனக்குமேங்க. ஆனா நான் இந்த புகைப்படத்தை மட்டும் நான் வந்து உறுதியா சொல்ல முடியும். அவர் போயிருக்கலாம், போய் புகைப்படம் கிடைக்காம போயிருக்கலாம், அல்லது வந்து அங்க போயிட்டு வந்த நிகழ்வை இந்த புகைப்படத்தோட தொடர்பு படுத்தி அவர் கதைகள் சொல்ல தொடங்கி இருக்கலாம். இது அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அதுக்கு பிறகு நடந்தது எல்லாமேங்க.
அந்த செங்கோட்டையன் வந்து இன்னும் Naam tamilar katchi யில இருக்காரா சார்? நீங்க சொல்ற செங்கோட்டையன்ற நபர்.
எனக்கு ஒரு சமீபமா ஒரு பத்தாண்டுகளா எனக்கு என்னோட வெங்காயம் படத்துக்கு பிறகு அவரை நான் தொடர்பு கொள்ளவே இல்லைங்க. அவரும் என்ன தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள முடியல. ஒருவேளை இந்த நிகழ்வுக்கு பிறகு என்ன தொடர்பு கொள்வாரோ என்னவோ அவரே, நானும் அதை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேங்க.
சி
அப்படி அவரே தொடர்பு கொண்டாலும் வந்து இதுக்கு மேல நான் வந்து உங்களுக்காக இவ்வளவு நாள் நான் வந்து அமைதியா இருந்தேன், இதை வெளியில சொல்லாம இருந்தேன். ஒரு கட்டத்துல நான் வந்து இதை சொல்லாம இருக்க வேண்டிய சூழல் இல்லை, இந்த சூழலை வந்து அவர் உருவாக்கல அப்படிங்கிறத அவர்கிட்டயே வெளிப்படையா நான் என்னோட நிலைப்பாட்டை சொல்லிடலான்னு தான் இருக்கேங்க, அவர் தொடர்பு கொண்டாலும்.
Seeman வந்து இது தொடர்பான சர்ச்சைகள் வர்றப்போ இது ஒரு நேர்காணல்ல சொல்றாரு, இப்படி கேட்கறாங்க Prabhakaran ஐ பத்தியான விஷயங்கள் நீங்க மிகைப்படுத்தி சொல்றீங்களான்னு கேட்கிறப்போ எல்டிடியே அதை மறுக்கல, ஸோ எல்டிடி தானே அதை மறுத்திருக்கணும் அப்படி நான் சொல்றது பொய்யா இருந்தா, இது வந்து பொய் இல்ல, கற்பனையா சொல்ல வந்து இது வந்து கதை வசனம் இல்ல, வரலாறு அப்படின்னு Seeman சொல்றாரு.
ம். ம். ம்.
நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்லைங்க. அதாவது எல் பொட்டம்மன்லாம் எனக்கு இரு அப்படின்னு சொல்றதையே அவங்க வந்து எதிர்க்கல அப்படிங்கும் பொழுது அங்க நம்ம அதை எதிர்க்கிற இடத்துல இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம உண்மையை புரிஞ்சுக்கணுங்க. இவர் பேசின ஆடியோக்கள்ல நீங்க எத்தனையோ கேட்டிருப்பீங்க, பொட்டம்மன்லாம் எனக்கு மாதிரி அப்படின்னு சொல்றாருன்னா அதை ஆதரிச்சாங்களோ என்ன அமைதியா இருக்கிறதுனால இல்ல இல்ல.
ஓகே ஓகே திமுக தூண்டுதல் இருக்கா அப்படின்ற ஆங்கிள்லையும் சிலர் வந்து இதை விமர்சிச்சுட்டு இருக்காங்க சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்குங்களா?
ஆமா,
எந்த கட்சியுமே நான் வந்து சமூக நீதி சார்ந்து இயங்குறவங்க. அது தி- நிறைய நேரங்களில் திமுகவை விமர்சனம் நம்ம பே- விமர்சிச்சும் பேசியிருக்கோம், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதும் விமர்சிச்சு பேசியிருக்கோம். சமூக நீதிக்கு எதிராக அரசாங்கமே நம்ம இருந்தாலும் அதை நம்ம பதிவிடுறோம், நம்ம போடுறோம். நம்ம எந்த கட்சிக்கும் போய் நம்ம வந்து வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. அப்படி ஏதாவது ஒரு கட்சியில இயங்கி நம்ம பண்ணியிருந்தா நம்ம நம்மளோட நிலை வேற மாதிரி மாறி இருந்திருக்கும். அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய தேவை என்னைக்குமே வராது. ஏன்னா அப்படி ஒரு இடத்துல நம்ம பண்ணியிருந்தோம்னா இவ்வளவு துணிச்சலாகவும் ஒரு ஒரு அறத்தோடயும் நம்ம பேச வேண்டிய சூழல் உருவாயிருக்காதுங்க.
நீங்க எப்பவாவது சீமானை சந்திச்சிருக்கீங்களா சார்? நீங்க தான் அந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததுன்றது சீமானுக்கு தெரியுமா?
நிறைய வாட்டி நான் அவரை சந்திச்சிருக்கேன். அதை பத்தி நான் அவர்கிட்ட பேசுனது கிடையாது, பேசுறதும் கிடையாது. என்னன்னா இப்ப சமீபத்துல கூட எப்படா தம்பி படம் ரிலீஸ் அப்படிதான் கேட்கிறாரு. அவர் என் மேல நல்ல மதிப்புடையவர், நானும் ஒரு மதிப்புடையவன் தான். ஏன்னா இவர் அதை பத்தி வேற எங்கேயுமே பேச வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அவர் எங்க எடிட் பண்ணி கொடுத்தோம், யார்கிட்ட இருந்து எடிட் பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிறதே அவர் வெளிப்படுத்த விரும்பல அப்படிங்கிறதுனால செங்கோட்டையனுக்காக நான் இதை வெளியிலேயே எதுவும் பேசிக்கல. அவர் ஒரு வாட்டி என்ன சொன்னார், Seeman இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னார். சரி அவருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு நான் நான் ரொம்ப சந்திச்சதே ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதாவது இப்ப சமீபத்துல இயக்குனர் கௌதமன் அவருடைய இல்லத்த நிகழ்ச்சியில ஒண்ணுல போற வழியில பார்த்தேன், எப்படா இருக்கு நல்லா இருக்கு, இப்படிதான் ஒரு ரொம்ப நலம் விசாரிக்கிற மாதிரியான ஒரு நாலஞ்சு வார்த்தைகளோட பேசுறதோட தான் எங்களோட சந்திப்பு இருந்துச்சுங்க.
சரிங்க சார். இத்தனை ஆண்டுகளா அந்த குற்ற உணர்ச்சி உங்க மனசுல இருந்துட்டே இருந்திருக்கும்ல, அது எப்படி சார் இருந்தது? இத்தனை வருஷமா இந்த புகைப்படத்தை வச்சு ஒரு அரசியல் நடந்திருக்கீங்க அப்படின்றத நினைக்கிறப்போ அந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு எப்படி இருந்தது? என்னென்ன செஞ்சது?
இல்ல, எனக்கு அது குற்ற உணர்ச்சியா என்னன்னா, ஓகே இன்னைக்கு ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ் தேசியம் ஆஹ் சமூக நீதி இது சார்ந்து ரொம்ப நான் உடன்பாடு உடையவன் தான். அப்போ ஈழத்துல சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லை, ஒரு தலைவர் இல்லை அப்படிங்கும் பொழுது ஓகே, ஒரு நான் பிரான்ஸுக்கு, ஸ்வீடனுக்கு, சுவிட்சர்லாந்து, இத்தாலியெல்லாம் போகும் பொழுது அங்க இருக்கிற தமிழர்கள் வந்து Seeman அண்ணனை ரொம்ப முக்கியமானவராகவே பேசுனாங்க. நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, ஓகே இன்னைக்கு யாருமே வழிகாட்டுதலே இல்லாம தான் தோன்றித்தனமா நம்ம ஒரு முடிவெடுக்கிறதுக்கு பதிலாக யாரையாவது ஒருத்தர் அடுத்த இடத்துல கொண்டாந்து வைக்கிறாங்க அப்படிங்கும்போது இவரை நினைக்கிறாங்க அப்படின்னா அப்படியாவது ஒற்றை தலைமையில வந்து ஒரு ஒரு ஈனம் கூடட்டுமே அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் வந்து சகிச்சுக்கிட்டே இருந்தேங்க. இப்ப சமீப காலமா தான் இது வந்து எந்த விதமான பயன்பட தமிழ் தேசியத்துக்கும் பயன்படக்கூடிய சித்தாந்தம் கிடையாது, சமூக நீதிக்கும் பயன்படக்கூடிய சித்தாந்தம் கிடையாது, வெறும் பிஜேபியோட அஜெண்டாக்காகவே வேலை செய்யறாருன்னு தெ- தெரிஞ்ச பிறகுதான் சரி இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்க வேணாம் அப்படின்ட்டு நான் அதை வெளியில சொல்ல ஆரம்பிச்சதுங்க.
இறுதியா சார், நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு இப்போ நீண்ட காலமா வந்து ஒரு புரட்சிகரமான இயக்கத்துல நாம போய் இணையணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இளைஞர்களோட நோக்கமாவுமே இருக்குங்க. ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த இளைஞர்கள் திமுக புரட்சிகரமான இள இயக்கமா பார்த்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்த இளைஞர்கள் அதுக்கு அடுத்த வந்த கட்சிகளை பார்த்தாங்க. இப்ப இருக்கிற இளைஞர்கள் நம்ம தாத்தா இருந்தாரு, நம்ம அப்பா இருந்தாரு, இந்த மாதிரி இப்ப நம்ம அடுத்தது புதுசா ஏதாவது ஒன்று கொஞ்சம் ஆக்ரோஷமா ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமா இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இணையணும் அப்படின்னு தான் அவங்க அதுல போய் இணையறாங்க. ஆனா எந்த விதத்திலையுமே தனக்கு வந்து ஒரு மறைமுகமா ஒரு சாதிய மத உணர்வுகளோட பிற்போக்குத்தனங்களோட இருக்கிறவங்களுக்கு ஒரு முகமூடியை போட்டுட்டு தனக்குள்ள இணைத்துக்கக்கூடிய ஒரு இயக்கமா Naam tamilar katchi மாறிடுச்சோ அப்படிங்கறத, அதை வெளிப்படையா போகணும்னா பிஜேபிக்கு போகணும். அதுக்கு வந்து மறைமுகமா நான் வந்து ஒரு நான் நான் வந்து இதெல்லாம் ஆதரிக்கல, ஆனா மறைமுகமா எனக்குள்ள இருக்கு அப்படின்னு இருக்கிறவனுக்கு எந்த கட்சி புகலிடம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சியோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் அச்சமும் நமக்கு வந்துருச்சு. அதுல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்குங்க. நம்ம தமிழர்கள் எப்பவுமே இனத்தால மொழியால ஒன்றுபட்ட ஒரு இனம். அதை எந்த சக்தியாலும் பிளவுபடுத்த முடியாத இருந்த இரண்டு அரண்களே இன்னைக்கு வந்து நீங்க கேள்விக்குரிய கேள்விக்குள்ளாக்கி அவங்கள வந்து இல்லாத கட்டுக்கதைகளை கட்டமைச்சு அவங்கள வந்து சேதப்படுத்தக்கூடிய முயற்சி நடைபெறுது அப்படின்னா அதுக்கு நீங்க துணை போக வேணாம் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள்.
நாம் தமிழர் ஐடி விங் வந்து இதை எப்படி எடுத்துட்டு போற போறாங்கன்னு தெரியல. உங்க மீதான உங்கள் மீது வந்து கண்டனங்கள் வரலாம், உங்கள் மீது விமர்சனங்கள் வரலாம், உங்கள் மீது அவதூறுகள் வரலாம். ஸோ அதை எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்களா?
இல்ல இல்லைங்க, இதை நம்ம சொல்லணும்னு அப்படின்னு முடிவு பண்ணும்போது நீங்க தலைவர் Prabhakaran மேல வர வந்த இமேஜை விட அவரோட இமேஜ் டேமேஜ் ஆனதை விட தலைவர் Periyar மேல இருந்த அந்த இமேஜ் டேமேஜ் ஆகிறத விட என் மேல இருக்கிற இமேஜ் டேமேஜ் ஆகிறத பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. நான் வந்து இந்த நேரத்துல இதை சொல்றது சரியா இருக்கும், இதுதான் வந்து பிற்போக்குவாதிகளுக்கு ஒரு தடையா இருக்கும்னா இந்த சமயத்துல அதை சொல்றதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. அதனால என்ன இமேஜ் டேமேஜ் ஆனாலோ விமர்சனங்கள் வந்தாலோ அதை நாம வந்து ப சந்திச்சுதான் ஆகணுங்க.